ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய study with Seenu YouTube channel சார்பாக, அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் கிளாஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ஆன்லைன் கிளாஸை பொறுத்த வரைக்கும் ஜனவரி இருபத்தி ஒன்றுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ஆன்லைன் கிளாஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். ஓகேவா? ஆல் சப்ஜெக்ட் நான் சொல்கிறேன், ஆல் சப்ஜெக்ட்டுக்கான கிளாஸ் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ், ஓகேவா, கையால் எழுதப்பட்ட நோட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். இந்த பிடிஎஃபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் இருக்கும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஒன் எக்ஸாம். ஓகேவா? இதில் குறிப்பாக நம்ம எந்தெந்த எக்ஸாம் எல்லாம் கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியுடைய குரூப் ஒன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரூப் டூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர். இந்த மூணு எக்ஸாமுமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்முடைய ஆன்லைன் கிளாஸில் கவர் பண்ண போகிறோம். இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டட் சீட் மட்டும்தான் ஒன்லி, அதாவது கூகுள் மீட்டில் மட்டும்தான் கிளாஸ் நடக்கும். முதல்ல வரக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டும்தான் இந்த வகுப்பு அப்படின்றது. ஓகேவா? இந்த நூறு நபர்கள் மட்டும்தான் சேர்க்கப்படுவாங்க. நம்ம கிளாஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜனவரி இருபத்தி ஒன்றுலேருந்து கிளாஸ் ஆரம்பிக்கும். எந்தெந்த எக்ஸாமுக்கான கிளாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சினுடைய group one, group two, two A, அதுக்கப்புறம் குரூப் ஃபோர், இதுக்கான ஆன்லைன் கிளாஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். குறிப்பாக நம்ம எதில் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சிலபஸ் டாபிக் பேஸ்டு கிளாஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இதில் நம்ம ஒவ்வொரு கிளாஸும் முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வந்து கொடுப்போம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக நம்ம வந்து இப்போது குப்தர்கள் பற்றி எடுக்கிறோம் அப்படின்னா குப்தர்களை பற்றி நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வந்து நம்ம குரூப்பில் போட்டுருவோம். அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த டாபிக் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்ல இருந்தும் ஐம்பது கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டும் நடக்கும். ஓகேவா? அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா வச்சுக்கலாம். இது டெஸ்ட்டும் சரி உங்களுக்கு, அதே மாதிரி நோட்ஸும் சரி, உங்களுக்கு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் கையால் எழுதப்பட்ட பிடிஎஃப் மட்டும்தான் கிடைக்கும். டைப் டைப் பண்ண பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஓகேவா? அப்போ பார்த்துக்கோங்க, நம்ம கிளாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்க போகுது அப்படின்றத நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், கிளாஸ் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுள் மீட் ஆப்பில் தான் உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். டாபிக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டும் நம்ம கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மார்க்குக்கான டெஸ்ட்டு மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது கடைசியாக நடக்கும். நம்ம டாபிக் முடிக்கும் போது ஐம்பது ஐம்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், டெஸ்ட்டு கொடுத்துருவோம். இங்கே பாருங்கள், டிஎன்பிஎஸ்சியுடைய அஃபிஷியல் சிலபஸில் என்னென்ன இருக்கோ அந்த டாபிக் வைஸ் கிளாஸஸ் நடக்கும். ஓகேவா? தேவையில்லாத கண்டென்ட்லாம் நம்ம நடத்த மாட்டோம். டாப்பிக்கில் என்ன இருக்கோ அந்த மட்டும் தான் நடத்துவோம். எக்ஸாம் ஓரியன்டான அந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிகினராக வரவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னும் கூடுதல் நேரம் ஒதுக்கி அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ரெகுலர் டாபிக் வைஸ் டெஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? இது எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கவர் பண்ண போகிறோம். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் பேக். ஓகேவா?
உங்களுக்கு கடைசியாக வரக்கூடிய டிசம்பரில் வரக்கூடிய குரூப் ஃபோர் வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன முடிப்போம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு ஒன்பதாம் மாதம் வரக்கூடிய குரூப் ஒன்றுக்கான சிலபஸ் எல்லாமே முடிச்சிருவோம். ஓகேவா? அந்த ஜிகே டாபிக் தான் உங்களுக்கு குரூப் டூ குரூப் ஃபோருக்கும் வரும். எக்ஸ்ட்ராவாக நம்ம குரூப் டூ குரூப் ஃபோருக்கு வந்து தமிழ் மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படியே வீட்டிலேருந்து படிக்கிறவங்க, கிளாஸ் போக முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா nine three six double one five six five nine five இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி இந்த வீடியோவில் சொல்கிறது தான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ். நான் இன்னமும் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேட்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், நம்ம எப்படி வந்து இதை பண்ண போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியுடைய முதல்நிலை தேர்வு பாடத்திட்டம் தான் நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன். இதில் எந்தெந்த யூனிட்டில் எவ்வளோ எவ்வளோ கொஷின் கேட்குறாங்கன்னா, ஜென்ரல் சயின்ஸ் இருக்கியா, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து கொஷின் வரும். இது எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்டு, அதாவது நம்ம சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குமான ஸ்கூல் புக்கை கவர் பண்ணோம். அதுக்கப்புறம் டிகிரி ஸ்டாண்டர்டும் நம்ம கவர் பண்ணோம், ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நம்ம கவர் பண்ணோம். அப்போ ஜென்ரல் சயின்ஸுக்கு ஒரு பத்து கொஷின் கேட்குறாங்க. ஆக்சுவலி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் இயக்கவியல், பொருட்களின் பண்பு, மின்சாரம், இந்த மாதிரியான முக்கியமான டாபிக்லாம் இருக்குது. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய புவியியல், புவியியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்து கொஷின் கேட்குறாங்க. இதில் அப்படின்னா குரூப் ஒன்றில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் த்ரீ, யூனிட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் வரலாறு வரலாறு அதுக்கப்புறம் பண்பாடு, தேசிய இயக்கம். ஓகேவா? ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எம்மும் உங்களுக்கு இருபத்தஞ்சு கொஷின் வரும். அதே மாதிரி யூனிட் ஃபோரை பொறுத்த வரைக்கும் பாலிட்டியில் ஒரு நாற்பது கொஷின் கேட்குறாங்க. ஓகேவா? இது பிரிலிமினரிக்கு சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், பொருளாதாரம் அதுக்கப்புறம் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தில் ஒரு ஐம்பது கொஷினும், அடுத்த தமிழ்நாடு வரலாறு பண்பாடுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது கொஷின். ஓகேவா? இதை மட்டும் டோட்டலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு கொஷின் வரும். அது மட்டும் இல்லாமல் மேக்ஸு அதுக்கப்புறம் ரீசனிங் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சு கொஷின், மொத்தம் இரநூறு கேள்விகள். ஓகேவா? இதன் அடிப்படையில் தான் நம்ம கிளாஸ் அப்படின்றத எடுக்க போகிறோம். ஓகேவா? மொத்தம் இரநூறு கொஷினு, முந்நூறு மதிப்பெண்ணு. ஓகே, இதில் என்ன முக்கியமான அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்வு முறை. ஓகேவா? ஓஎம்ஆர் பேஸ்டு தேர்வு முறை வந்து நமக்கு வந்து என்னென்னா மல்டி சாய்ஸ் கொஷின். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஷின் இருக்குது அப்படின்னா அதுக்கு நாலு விதமான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பேசிக்காக தெரியும். நமக்கு கொஷின் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா தமிழ், இங்கிலீஷ், ஓகேவா, ரெண்டுத்துலையுமே இருக்கும். மொத்தம் இரநூறு கேள்வி, பொது அறிவில் நூற்றி எழுபத்தஞ்சு, மேக்ஸில் இருபத்தஞ்சு. நான் இப்போ சொல்கிறது எல்லாமே குரூப் ஒன்றுக்கு. ஓகேவா? குரூப் ஒன்றுக்கு ஒவ்வொரு கேள்விக்கும் நமக்கு ஒன்று புள்ளி ஐந்து மதிப்பெண்ணு, நெகட்டிவ் மார்க் வந்து கிடையாது. நம்ம இந்த இந்த சிலபஸில் கொடுத்துருக்க இந்த விதத்தில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம முடிக்கக்கூடியது என்னவா இருக்கும் அப்படின்னா தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம், அதுக்கப்புறம் பொருளாதாரம், இந்த டாபிக் தான் முடிப்போம். ஏன்னா இதில் கிட்டத்தட்ட ஐம்பது கொஷின், அதுக்கப்புறம் பாலிட்டியில் நாற்பது கொஷின், இந்த மாதிரி வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய கடைசி மூணு யூனிட் இருக்கு இல்லையா? இங்கே பாருங்க, மொத்தம் ஆறு யூனிட்டு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாலு அஞ்சு ஆறு, ஓகேவா, நாலு, அஞ்சு, ஆறு இந்த மூணு யூனிட்ல தான் நமக்கு அதிக கொஷின் வரும். அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு முடிப்போம். ஓகே, கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க இந்த நம்பருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக கிளாஸ் இருக்கும். கிளாஸ் டைமிங் மட்டும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் போடலாம். எந்த டைமிங் செட் ஆகும் அப்படின்ட்டு எல்லார்ட்டையும் கேட்டுட்டு அந்த டைமிங்கில் என்ன பண்ணலாம், உங்களுக்கு கிளாஸ் போடலாம். இப்போ இந்த கிளாஸில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ சந்தேகம் இருந்தாலும் என்ன வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கூகுள் மீட்டில் கிளாஸ் எடுக்கிறதுனால பொறுமையாக ஒவ்வொரு டாப்பிக்கும் கிட்டத்தட்ட ஒன் இயர், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கான கிளாஸ் அப்படின்றதுனால உங்களுக்கு தெளிவாக ஒவ்வொரு டாப்பிக்கும் படித்து ரிவிஷன் அந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம இதில் கற்றுக்கலாம். ஓகே, ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜனவரி இருபத்தி ஒன்றுலேருந்து கரெக்டாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா கிளாஸ் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம்.